வேலையா முதல் தரத்திற்கு வர வேண்டும் என்று உனக்கு வேலை எல்லா இடத்திலும் மறுக்கப்படுகிறதா நான் வேலைகளை பிறருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு முதலாளியாக மாறுவேன் என்ற நம்பிக்கை முதல் தரத்திற்கு யாருமே இல்லைங்க அப்படி சொல்லக்கூடிய சமூகமாக உருவாக வேண்டிய சமூகம் இன்னைக்கு அடுத்த படம் எப்போ வரும் அடுத்த படம் ரிலீஸ் ஆகும் அடுத்த கேம் எப்படி எப்படி அடுத்த படத்துக்கு டிக்கெட்டை புக் பண்றது என்று தங்களுடைய வாழ்வில் எந்த நோக்கமும் இல்லாமல் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சமூகமாக மாறிக்கொண்டிருக்கிறேன் நாம் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறேன் பெரும்பான்மையை நான் சொல்லவில்லை அவர்கள் குறைவானவர்களாக இருந்தாலும் அவர்கள் அதிலிருந்து வெளியே வர வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன் நோக்கத்தோடு வாழ வேண்டும் ஒரு குறிக்கோளோடு வாழ வேண்டும் அல்லாஹ் கொடுத்த இந்த நாள் இந்த நோடி நமக்கு அல்லாஹ் கொடுத்த வாய்ப்பு சென்ற நொடியை வீட்டெடுக்க முடியாது இருப்பது இந்த நொடிதான் அடுத்த நுடியும் உறுதி கிடையாது அது சொல்லல்லாஹு ரணிகள் செலவன் இபுனு அவர்களுடைய மகன் அவரை ஒரு முறை சந்தித்தார்கிறார் அவர்களுடைய தோல் புஜத்தை குளித்து உலுக்கினாகிறார்கள் ஏன் கொஞ்சம் கவனி மனவே இபுனு வருமரே கொஞ்சம் கவனி உன் மீது என் கவனத்தை கொடு என் மீது உன் கவனத்தை கொடு இபுனு வர்மரு சொன்னாகல் இவ்ளு வருமர் كن في الدنيا كانك غريب وعابر سبيل இந்த பூமியில் நீ வாழ் ஒரு வழிப்போக்கன் எப்படி வாழ்வானோ ஒரு பாதை எதையாவது எப்படி வாழ்வானோ அப்படி வாழ் என்ன அர்த்தம் காசு பண சம்பாதிக்காதீங்க வேலைக்கு போவாதீங்க அப்படியே வீட்ல உட்கார்ந்துருங்க அப்படின்னு அர்த்தமா எதை எதிர்பார்க்க பூமியில வாழ்ந்துட்டு போயிருங்க அர்த்தமா அப்படித்தான் இந்த ஹதீச பல பேர் புரிஞ்சு வச்சிருக்கோம்

உன் மரணத்திற்கு முன்னால் வாழ்வை தேடிக்கொள் இப்படிப்பட்ட வழிமுறை மரணம் அடைவதற்கு முன்னால் இப்படி ஒருவன் வாழ்ந்தான் என்று சொல்லும்படி வாழ்ந்து செல் ஏதோ வந்தாரு சென்றாரு என்று சொல்லக்கூடிய வாழ்வை வாழாதே அது யார் வேண்டுமானாலும் வாழலாம் ஒரு கால்நடை கூட அப்படி வாழலாம் இந்த பூமியில் ஆனால் ஈமாடை ஏற்றுக்கொண்டு மனிதனாக வாழக்கூடிய நீ ஒரு சாதனை தைரியம் உன்னால் ஒரு படிப்பினை இல்லாமல் மரணித்தால் அந்த வாழ்வுக்கு அர்த்தமே கிடையாது இந்த ஈமாடி நீங்கள் ஏற்றுக்கொண்டது அல்லாஹ் ரபுல் அலமீன் எம்மை மாற்றுவாராக உள்ளத்தில் நன்மையை சேருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களின் பாவங்களையும் அநியாயங்களையும் அசு அசிங்கங்களையும் உள்ளத்தில் ஏந்தி வாழாதீர்கள் எப்போது பார்த்தாலும் இந்த சினிமாக்களுக்கும் நாடகங்களுக்கும் இசைகளுக்கும் பின்னால் செல்லக்கூடிய கலாச்சாரத்தை விட்டு விலகி நல்ல விஷயங்களையும் நல்ல பழக்கங்களையும் நல்ல குணங்களையும் உள்ளத்திலே சமூகமாக வாழுங்கள் யாருடைய உள்ளத்தில் நன்மை குடிகொள்கிறது என்பதை அல்லாஹ் அறிகிறானோ அவருடைய மாற்றுவார் குரான் சொல்லுகிறது உங்களுடைய உள்ளத்தில் அல்லாஹ் நலவை அறிந்தால் யோசிக்கும் நலவைத்தால் அல்லாஹ் உங்களுக்கு தருவார் வாழ்வார் எல்லோரின் மீதும் நல்லெண்ணம் கொண்டவர்களாக எல்லோரும் முன்னேற வேண்டும் அந்த பாதையில் நானும் செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தோடு வாழுங்கள் எல்லோரின் நோக்கம் ஒன்றுதான் யார் முன்னேறினால் என்ன சத்தியம் உயர்த்தப்பட வேண்டும் அதுதான் முக்கியம் யார் சத்தியத்தை சுமக்கிறார்கள் என்பது முக்கியமல்ல உண்மை உடைக்கப்பட வேண்டும் என்பதுதான் முக்கியம் யார் உண்மையை சொல்கிறார்கள் என்பது முக்கியமல்ல அது யார் வேண்டுமானால் இருந்தாலும் அவர்களுக்கு பின்னாலோ அல்லது அவர்களை விட சிறந்தவர்களாகவோ வாழ வேண்டும் என்று நினைப்பதுதான் ஏற்று வாழக்கூடிய ஒரு முஸ்லிமின் வாழ்க்கையாக இருக்கும் கண்ணியமான முறையில் இந்த கையாளுங்கள் எல்லா பிரச்சனைகளை ஒருவரை இழிவுபடுத்தி தான் முன்னேறுவது மனிதனுடைய குணம் அல்ல இஸ்லாம் எமக்கு காட்டக்கூடிய வழி அல்ல ஒரு சகோதரன் இழிவடைந்து நான் கண்ணியமடைவது உலகத்தில் எதற்கும் பலனளிக்காத பலன் அளிக்காத ஒன்று சொன்னார்கள் ஒரு சகோதரனுடைய கண்ணியம் பாதிக்கப்படும் பொழுது ஒரு சகோதரனுடைய கண்ணியம் கண்ணியம் இனிவான முறையில் பேசப்படும் பொழுது யார் அதை விட்டு தன்னை திருப்பிக் கொள்கிறானோ அல்லா அவனுடைய முகத்தை நரகத்திலிருந்து திருப்பிக் கொள்கிறான் ஒருவரை பற்றி ஒருவர் தவறாக பேசுகிறார்கள் அந்த இடத்திலிருந்து எனக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை அவர் நல்லவர் தான் அவருடைய கண்ணியத்தை பாலாக்காதீர்கள் என்று அந்த இடத்திலிருந்து அவர் கலைந்து சென்று விட்டால் இவருடைய முகத்தை அல்லாஹ் நரகத்திலிருந்து திருப்புகிறார்கள் திருப்புகிறார்கள் இந்த பூமியில் யாருக்கும் தொல்லை கொடுக்காமல் ஒருவர் வாழ்ந்தால் அவரை எல்லா சொர்க்கத்தில் வாரிசாக மாற்றுகிறார்கள் இறைவனுக்கு இறை தூதருக்கு முன்னால் ஒரு மனிதர் வருகிறார் மூன்று நாள் அவருடைய தூதர் தொடர்ந்து சொன்னார்கள் இவர் சொர்க்கவாதி இவர் சொர்க்கவாதி இவர் சொர்க்கவாதி ஒரு நபித்தோழருக்கு ஆட்சியும் அவரை அவரை பின்தொடர்ந்தார்கள் மூன்று நாட்கள் அவரோடு தங்கி இருந்தார்கள் என்ன செய்கிறார் இவர் சொர்க்கவாதி என்று அடைவதற்காக மூன்று நாளும் பெரிதான ஒரு வணக்க வழிபாட்டை அவர் இடத்திலே பார்க்கவில்லை மூன்றாவது நாள் அவர் இடத்திலே சென்று சொன்னார்கள் உன்னை இறை தூதர் சொர்க்கவாதி என்று சொன்னார்கள் ஆனால் வித்தியாசமான எந்த அமரும் உன்னிடத்தில் நான் பார்க்கவில்லை என்ன செய்கிறாய் அப்போது இந்த மனிதர் சொன்னார் என்னுடைய உள்ளத்தில் இந்த உலகத்தில் யாரை பற்றியும் தவறான எண்ணம் என்னுடைய நான் விழிக்கும் பொழுதும் உறங்கும் பொழுதும் என் உள்ளம் சுத்தமான நிலையில் யாரை பற்றியும் தவறான எண்ணம் இல்லாமல் நான் உறங்குகிறேன் யாருடைய முயற்சியும் யாருடைய உழைப்பும் எனக்கு ஒருபோதும் பொறாமையை தராது இதனால் ஒருவேளை நான் அந்த வாக்கியத்தை அடைந்திருக்கலாம் என்று அவர் மனிதர் கூறினார் பிறருடைய கண்ணிய தூதர் பெயரில் கூட நல்ல கவனிக்கணும் பெயரில் கூட ஒருவர் தன்னை கீழாக பார்ப்பதை எல்லாம் அவருடைய தூதர் அனுமதிக்க மாட்டார்கள் மதீனாவுடைய பழைய பெயர் மதினா நகரத்துடைய பழைய பெயர் பாவங்களை சுமந்த ஊர் என்ற அர்த்தம் அது போன்ற அர்த்தமுடைய சொல்லது அசூருல்லா வந்தவுடன் சொன்னார்கள் இது அப்படிப்பட்ட ஊர் அல்ல பைபா இது சுத்தமான ஊர் என்று சொன்னார்கள் ஒரு மனிதர் வந்தார் அல்லாஹ் ஒரு பெண் வந்தார்கள் அல்லாவுடைய தூதரிடத்தில் நான் ஆசியா என்று சொன்னார்கள் பாவத்தை சுமந்த பெண் என்று அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் இனிமேல் எப்படி சொல்லாதே நீ ஜமீலா அழகானவள் என்று சொல்லு என்று சொன்னார்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் சில பல்லத்தாக்கிலிருந்து சில மனிதர்கள் வந்து சொன்னார்கள் நாங்கள் வாதியா அலஹா வழிகேட்டின் பள்ளத்தாக்கு என்று பெயருடைய ஒரு இடத்திலிருந்து வந்திருக்கிறோம் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லச் சொன்னார்கள் வாதியல் ஹிலா வாதியல் ஹியா வ நேர் என்ற அந்த பெயரை மாற்றி அங்கிருந்து வந்திருக்கிறோம் என்று சொல்லுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் இரண்டு மனிதர்கள் வந்தார்கள் வந்து சொன்னார்கள் நீ நீங்கள் யார் உங்களுடைய பெயர் என்ன நாங்கள் இழிவானவர்கள் என்று சொன்னார்கள் அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் ஒருபோதும் நீங்கள் இழிவானவர்கள் அல்ல பல் நீங்கள் இருவரும் கண்ணியமானவர்கள் என்று சொல்லுங்கள் என்று சொன்னார்கள் அல்லாவுடைய தூதரடத்தில் ஒருவர் பேச வருகிறார் உடன்படிக்கைக்காக என்றால் மென்மையானது லேசானது என்று அழுத்தம் அவர் வருவதை பார்த்தவுடன் நபித்தோர்களுக்கு சொன்னார்கள் சுகை வருகிறார் அல்லாஹ் உங்களுடைய காரியங்களை இனிமேல் எளிதாக்கி விடுவான் என்று அல்லாஹைய தூதர் சொல் அல்லாஹூ சொன்னார்கள் எதையும் ஒரு முன்னேற்றத்திற்காக சிந்திக்க தூண்டக்கூடிய மார்க்கம் என்று எல்லோரும் நம்மை பின்னால் ஆக்கிக் கொண்டே இருக்கிறோம் புரியக்கூடிய ஆற்றலை தருவாராக ஒரு வீரத்தோடு ஒரு கண்ணியத்தோடு ஈமானை சுமக்கிறேன் என்ற மதிப்போடு ஒரு இறைவனுக்கு முன்னால் செல்ல வேண்டிய ஒரு முஸ்லிம் தன்னை தானே தாழ்த்தி கொண்டு வாழக்கூடிய நிலைமைகளை பல இடங்களில் நாம் பார்க்கிறோம் அமரவர்களுக்கு முன்னால் ஒரு மனிதன் செல்கிறார்கள் அப்படியே குனிந்து பணிந்து முதுகெல்லாம் பூணி அப்படியே பணிந்தவர் போல செல்கிறார்கள் அமிரவுகள் அவரை பார்த்தவுடன் சொன்னார்கள் நீ இஸ்லாமை மரணிக்க செய்து விடாதே இஸ்லாமை நீ மரணிக்க செய்து விடாதே இருப அசத்னல் இஸ்லாம் அல்ல இசபி மறை கொண்டு இஸ்லாம் அல்ல எழுந்து செல் நிமிர்ந்து செல் என்று சத்தாப் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் தோற்றத்தில் கூட குறை இருக்க கூடாது என்று விரும்பினார்கள் ஒருவர் தலையை வந்தால் தூதர் சொன்னார்கள் இவருக்கு சீப்பை கொடுத்து தலையை சொல்லுங்கள் ஒரு ஆடையில் ஆடையை அணிவதை ஒருவர் காலணையில் தான் விரும்பிய காலனையை அணிவது பெருமை அல்ல அது அவர் அவரின் விருப்பம் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லலாம் அணி செல்லவர்கள் சொல்லுங்கள் அல்லாஹுடைய தூதருடைய வாழ்க்கையில் இப்படி எத்தனையோ உதாரணங்களை பார்க்கலாம் தோல்வி வந்தால் அதில் துவளக்கூடிய சமூகம் அல்ல வெற்றியை நோக்கி அடுத்த படிக்கட்டாக அந்த தோல்வியை ஆக்கிக் கொண்டு நடைபயணத்தை எதிர்ப்புகள் சுத்தி நாமெல்லாம் ரொம்ப மைனாரிட்டியா இந்த பூமியில வாழ்றோம் இப்படியே பேசி பேசி தன்னை தாழ்த்தி கொண்டே போகக்கூடிய இளமைகளை பார்க்கிறோம் பதிலுடைய பொற்களம் மிகப்பெரிய வெற்றி முஸ்லிம் சாம்ராஜ்யத்துக்கு உகதுடைய போர்க்களம் அப்படியே நேர்மாறாக வருகிறது தோல்வியின் விளிம்புக்கே ஒரு சமூகம் செல்கிறது அந்த போர்க்களத்திற்கு பிறகு இறக்கப்பட்ட என்ன தெரியுமா இறைவன் அவர்களை மேலும் இழச்சொல்கிறான் நீங்கள் கவலைப்படாதீர்கள் நீங்கள் வயர்ந்து விடாதீர்கள் நீங்கள் தான் உயர்ந்தவர்கள் நீங்கள் வாழ்ந்த இறை நம்பிக்கையை கொண்டு வாழ்ந்தால் நீங்கள் தான் உயர்ந்தவர்கள் அந்த நம்பிக்கை அவர்களிடத்தில் இருந்தது படைத்த இறைவனங்களோடு இருக்கும் வரை ஏன் கவலை என்ற கேள்வி அவர்களிடத்திலிருந்து இருந்தது எதிரிகள் எல்லாம் உங்களுக்கு எதிராக ஒன்று கூடி விட்டார்கள் பயந்து கொள்ளுங்கள் அவர்களை ஹஸ்புன் அல்லாஹ் இறைவன் ஒருவன் எங்களுக்கு போதுமானவர்கள் நபித்தோழுவர்கள் தங்களுடைய நாவால் சொன்னார்கள் ஐம்பது வாழ்கள் அந்த குகைக்கு முன்னால்

எங்களை நீங்கள் கைவிட்டு விட்டீர்கள் கைவிட்டு விட்டீர்கள் சொன்னார்கள் இறைவன் என்னோடு இருக்கிறான் அவன் எனக்கு வழிகாட்டுவான் இந்த நம்பிக்கை கடலை பிளக்க வைத்தது ஒரு வார்த்தை தான் அந்த வார்த்தையை சுமந்த